ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி பார்த்தோம்னா அவங்க வந்து ரேவதியை நம்ம எப்படியாவது வந்து அவங்க சூழ்ச்சியிலேருந்து காப்பாற்றணும். அதே மாதிரிக்கு அத்தையே வந்து அவங்க சந்திரகலாட்டிருந்து அவங்கள பற்றின உண்மையை தெரிய வைக்கணும். அப்போ தான் அத்தைக்கு வந்து அவங்கள பற்றின உண்மை தெரிஞ்சாதான் அவங்க வந்து நம்ம நினைக்கிற மாதிரிக்கு அவங்க மாறுவாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து சரி பண்ணணும்னா நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி முடிவெடுக்கிறாங்க. இதனால கார்த்தி எப்படி சாமுண்டீஸ்வரிக்குள்ள வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கார்த்தி நினச்ச மாதிரிக்கு எல்லாம் நடக்க ஆரம்பிக்குதா, சந்திரகலா திட்டத்தை வந்து தவிடு பொடி ஆக்குறாங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் வீட்டுக்கு வரவும் வந்ததுமே ரேவதியை கூப்பிடு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா சந்திரகலாவும் ரேவதியை கூப்பிடுறதுக்காக ரூமுக்கு வருவோம். அப்போ ரேவதி இல்லக்கா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே சாமுண்டீஸ்வரி வந்து வீட்டில் உள்ளவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா ரேவதி எங்க போனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லாருமே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறீங்க, ரேவதி உங்களுக்கு தெரியாம எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே ஆள் ஆளுக்கு பார்த்தோம்னா ரேவதி எங்க போனான்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க, ரேவதி எங்க போனா எங்க வரான்னு கூட தெரியாது அப்படிங்கவும் இப்போ சந்திரகலா சொல்றாங்க. வேற என்னக்கா காரணமா இருக்கும், எல்லாம் அந்த கார்த்தி தான், அவன் தான் ஏதோ செஞ்சிருப்பான் அப்படிங்கும்போது அவன் மேலே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் வரவும் உடனே வீட்டில் உள்ளவங்கலாம் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. ஏன் இந்த சந்திரகலா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, அவ பேச்சை கேட்டுட்டு இவ்வளோ ஆடிட்டு இருக்காளுன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்போ ரேவதி கரெக்டாக வராங்க. எங்கே போன ரேவதி அப்படின்னு சொல்லி வந்து சாமுண்டீஸ்வரி கேட்கும் போது என் புருஷனை பார்க்க தான் போனேன் அப்படிங்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற, அதுதான் உனக்கும் அவனுக்கும் எந்தவித சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு காசு வெட்டி போட்டாச்சுல, அப்புறமா எதுக்காக போனேன் அப்படிங்கும்போது இங்கே பாருங்க அதெல்லாம் வந்து செல்லவே செல்லாது, நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரிதான், நான் என் புருஷனை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து செங்கல் சொல்லியே வந்து அவர் பேருக்கு எழுதினார்ல அந்த சொத்து பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்தாரு அப்படிங்கும் போது என்ன அவன் இந்த மாதிரிலாம் பண்ணுனா நான் மனசு மாறிடுவேன்னு சொல்லி நினைக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை கிழிச்சு தூக்கி போடவும், ஆமா இதை நான் எதிர்பார்த்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அசால்ட்டா போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கோபத்தோடு இருக்கும்போது அப்ப சந்திரகலா வராங்க. என்னக்கா என்னாச்சு அப்படிங்கும்போது எல்லாம் அந்த கார்த்தியை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், அவனை நம்ம என்னமே செய்ய முடியலையே, என்ன செஞ்சாலும் சரிதான் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க அவனுக்கெல்லாம் சப்போர்ட்டா இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஆமா அது தெரிஞ்ச விஷயம் தானே, ஏன்னா அவனால பாதிக்கப்பட்டது நம்ம ரெண்டு பேரும் தானே, இவங்கெல்லாம் கிடையாதுல, அதனாலதான் இவங்க எல்லாரும் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே வந்து சந்திரகலா சொல்றாங்க, அக்கா என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது, நீ செய்வியான்னு கேட்கும்போது நீ என்ன சொன்னாலும் செய்வேன், அந்த கார்த்தி இந்த குடும்பத்திலிருந்து அவனை எப்படியாவது இங்க இருந்து நீக்கணும் அப்படிங்கும்போது இங்க பாருக்கா இதெல்லாம் வந்து காசு வெட்டி போட்டனால தானே அது செல்லவே செல்லாதுன்ட்டா, ஆனா இதே அவங்க ரெண்டு பேரையும் வந்து முறைப்படி நம்ம வந்து டைவர்ஸ் பண்ண வச்சுட்டோம்னா அது செல்ல தானே செய்யும் அப்படிங்கும்போது நீ என்ன சொல்ற சந்திரகலா அப்படிங்கும்போது ஆமா நம்ம உடனே லாயரை பத்தி இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வரலாம், டைவர்ஸ் பத்தி நம்ம கேட்டுட்டு வரலாம் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி கிளம்புறாங்க.
அடுத்து இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை பார்க்கறதுக்காக மயில் வாகனமும் ராஜராஜனும் வராங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ள இந்த சொத்தை வந்து வேற யார் கைக்கும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவளுக்கு கொடுத்தீங்க, ஆனால் அந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டுட்டா மாப்பிள்ள அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ணலைன்னா தான் பெரிய விஷயம், அத்தெல்லாம் இதை கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கும்போது அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, நாளுக்கு நாள் சின்ன மாமியாரை அட்டகாசம் தாங்கவே முடியல, அவங்க தான் அத்தையை போட்டு இந்த மாதிரிக்கு ஏற்றி விட்டுட்டே இருக்கிறாங்க, அத்தையும் அதை கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க, அவங்க என்ன சொன்னாலும் இவங்க கேட்டு நடக்கிறாங்க, நீ மட்டும் அந்த வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக உனக்கு பயந்துக்கிட்டு கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க, இப்போ நீ வீட்டில் இல்லாதனால அது அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு போச்சுது, நீ எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளே நீ வரணும் சகல அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அதுக்குள்ளே ஒரு நாளை தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக திரும்பவும் நான் அந்த வீட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கும்போது இப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, ஆமாம் மாப்பிள்ள நீங்கள் சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு எப்படியாவது நீங்கள் வந்தாகணும், அப்போந்தான் இவளோட அட்டகாசத்தை நம்ம அடக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரியும் வந்து அவள் என்ன பேசினாலும் நம்பிட்டு இருக்கிறா தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு, அதெல்லாம் வந்து மீட்டு எடுக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வந்தாகணும் மாப்பிள்ள அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மாமா நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அதுக்குள்ள சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ கிடையாது, அதுக்குள்ள சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு நான் திரும்ப வருவோம் மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் உடனே அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் லாயரை பார்க்குறாங்க. இப்போ லாயரும் என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது அப்போ ரெண்டு பேரும் ரேவதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் என்ன நடந்ததோ அது எல்லாத்தையும் லாயர்கிட்ட சொல்லவும் இது கேட்டதுமே லாயர் சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து ஒரு கல்யாணம் நடந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஈஸியாகவே நம்ம அவங்களுக்கு வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கும்போது என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்குவோம், ஆமாம் இந்த மாதிரிக்கு ஏமாற்றி தான் உங்கள் பொண்ணு கழுத்தில் அந்த கார்த்தி தாலி கட்டி இருக்கிறான், அதனால இந்த ஒன்று போகிறோம், இதை வச்சு அவங்களுக்கு ஈஸியாக நம்ம டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம், ஒரு 6 மாதத்துக்குள்ளே வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கவும் அந்த நேரம் பார்க்க கந்தசாமி ஒருத்தர் வந்து அவங்க லாயரை பார்க்கறதுக்கு வராங்க. அப்போ இவங்க பேசினது எல்லாத்தையும் கேட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே சந்திரகலா சொல்கிறாங்க, 6 மாதம் ஆகுமான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்க அவங்களுக்கு இப்போ தானே கல்யாணம் நடந்திருக்குது, அதனால குறைஞ்சபட்சம் 1 வருஷம் ஆகும், ஆனால் நம்ம வந்து சீக்கிரமாகவே 6 மாதத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கும்போது எவ்வளோ சீக்கிரம் வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சந்திரகலா கேட்கவும் உடனே லாயரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கந்தசாமி இந்த விஷயத்தை பற்றி அவங்க ராஜராஜனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு உங்கள் சின்ன பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிக்கிறதுக்காக சாமுண்டீஸ்வரி அம்மாவும் உங்கள் தங்கச்சியும் லாயர் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க, நான் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக லாயரை பார்க்க வரும்போது இவங்க பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு இருந்தேன், அதை தான் உங்களுக்கு சொல்லலான்னு ஃபோன் பண்ணேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே ராஜராஜன் அப்படியே பதறி துடிச்சிருந்தாங்க. இவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜராஜனும் லாயரை பார்க்கறதுக்காக வரும்போது அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி அவங்க கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. சந்திரகலா பார்த்தோம்னா அக்கா எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு அவங்க போயிடவோ அப்போ ராஜராஜனை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி காரை நிறுத்துறாங்க. அம்மா எங்க போறீங்க அப்படிங்கும்போது உன்னை பார்க்கறதுக்காக தானே வந்துட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. அம்மா நீ என்ன காரியம் பண்ணியிருக்கிற, என்ன மாப்பிள்ளையும் ரேவதியும் பிரிக்கிறதுக்காக இப்படி லாயரை பார்த்துட்டு வரேன்னு கேட்கும்போது, ஆமா நான் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், அதுக்காக தான் லாயரை பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் பத்தி நான் பேசிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நீ வந்து எப்படியாவது வந்து திருந்திருவேன்னு சொல்லி பார்த்தேன், ஆனா நாளுக்கு நாள் உன்னோட அட்டகாசம் தாங்க முடியல, உன் தங்கச்சி என்ன சொன்னாலும் அது கேட்டு நடந்துட்டு இருப்பியா, நீயே வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா, மாப்பிள்ளைய பத்தி நீ என்ன நினைச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாருங்க நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், அவங்க ரெண்டு பேரும் நான் பிரிச்சுதான் தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால ராஜராஜனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி பார்க்கறதுக்காக அவங்க ஓடோடி வராங்க. மாப்பிள்ளை எல்லாமே கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க. என்ன மாமா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப பதட்டமா வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, மாப்பிள்ளை இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, மாமா கொஞ்சம் நீங்க வந்து அமைதி அடைங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எல்லாமே குடிமூழ்கி போச்சு மாப்பிள்ளை, அவ வந்து சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் சேர்ந்து உங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து பண்றதுக்காக லாயரை பத்தி எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. நான் எவ்வளவோ வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், ஆனா அவ கேட்கற மாதிரி இல்ல மாப்பிள்ளை அப்படிங்கவும், இப்ப எப்படியாவது வந்து இதை நீங்க தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கும்போது உடனே கார்த்தி பார்த்தோம்னா அவங்க அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மாமா இவ்வளவு நாள் நான் அமைதியா இருந்துட்டேன், இன்னமும் நான் அமைதியா இருக்க மாட்டேன், நான் வந்து ஒரு பிளானை போட்டிருக்கிறேன், நீங்க கவலைப்படாம போங்க மாமா அப்படிங்கும்போது, நீங்க எப்படியாவது பிளானை போட்டு அந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்தாகணும் மாப்பிள்ள, நீங்க வந்தாதான் அவங்களுடைய அட்டூழியத்துக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படிங்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா மயில் வாகனத்தையும் அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிடவும், அப்ப மயில் வாகனம் ராஜராஜன் கார்த்தி இவங்க மூணு பேரையும் தான் காட்டுறாங்க. அப்ப கார்த்தி வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளானை போடுறாங்க. இது கேட்டதுமே மயில் வாகனமும் ராஜராஜனும் சந்தோஷப்படுறாங்க. அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, மாப்பிள்ள சகல நீ சொல்றது சூப்பரான ஐடியாவா இருக்குது, நீ திரும்ப வீட்டுக்குள்ள வர்றதுக்கு இது சரியான ஒரு ஐடியா மாப்பிள்ள, நீ மட்டும் வந்துட்டேன்னு வச்சுக்கயேன் அப்புறம் தான் அவங்களுடைய அட்டகாசத்துக்கு ஒரு முடிவு கட்டிடலாம், அது மட்டும் இல்லாம அந்த சந்திரகலாவு திட்டத்துக்கு எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிறல அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா கார்த்தியும் வந்து அடுத்ததா வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ள வந்து வர்றதுக்காக அவங்க ஒரு மாறு வேஷத்துல வராங்க. அந்த வேஷத்தை போட்டு அவங்க வீட்டுக்குள்ள எப்படி எந்த மாதிரிக்கு ஒரு சூழ்நிலையில வராங்க. அந்த மாதிரி மட்டும் இல்லாம அந்த சூழ்நிலையில அவங்க வரும்போது சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க யாருன்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து மயில் வாகனம் வந்து சொல்றாங்க, இவங்க என் தூரத்து சொந்தக்காரரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே சாமுண்டீஸ்வரியும் அப்படியே மாப்பிள்ளை இப்போ எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கும்போது, இல்லத்த ஒரு 3 மாசம் அவருக்கு இங்கே தான் வேலை, இவர் ரொம்பவே கோடீஸ்வரர், அதனால இங்கே தான் வந்து இருந்து வேலை பார்க்க போறாரு, நம்ம வீடு இருக்கும்போது எதுக்காக நீங்க வெளியே தங்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டுக்கே நான் அழைச்சிட்டு வந்துட்டேன், இதனால உங்களுக்கு ஏதாவது தொந்தரவான்னு சொல்லி கேட்கும்போது, என்ன மாப்பிள்ள அப்படிலாம் எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, அவர் தாராளமா இங்கேயே இருந்துட்டு போட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது சந்திரகலா வந்து பாக்குறாங்க, என்னது இவனுக்கு வேற யாருமே சொந்தக்காரங்க கிடையாதுன்னு சொல்லியிருந்தான், இப்ப திடீர்னு சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா எப்பவும் போல அவங்க வந்து சந்தேகத்தோடய போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்திருக்கிறது வேற யாரும் கிடையாது, கார்த்தி தான் அப்படிங்கறது ரேவதி, ரோஹிணி, சுவாதி இவங்க எல்லாருக்குமே தெரிய வருது. சாமுண்டீஸ்வரிக்கும் சந்திரகலாவுக்கும் தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து வந்திருக்கிறது கார்த்தி தான் அப்படிங்கிற விஷயம் தெரியும். அது மட்டும் இல்லாம வந்து சாமுண்டீஸ்வரியை சந்திரகலா திட்டத்துல இருந்து காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு கார்த்தி ரேவதி அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும், இது எல்லா பிரச்சனையும் முடிவு வரணும்னா கார்த்தி அந்த வீட்டுக்குள்ள இருந்து தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்துறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.